Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி ஒரு நாளைக்கு அஞ்சாறு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் இருந்துகிட்டே ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் வந்து டெய்லியும் வந்து உங்களால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நம்ம வந்து எவ்வளோ தான் வீட்டில் இருந்தாலுமே வந்து நமக்கு அதுக்கான டைமிங் வந்து நம்மளால் ஒதுக்கி அதை வந்து செய்ய முடியறதில்ல. நான் வந்து என்னென்ன இதெல்லாம் யூஸ் ப எப்படி நான் வந்து பழகியிருக்கேன், எப்படி நான் என்னோடய ஒர்க்கை வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன மாற்றம் தான். அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து செய்ய ஆரம்பித்தாலே வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து வேலை மேலே நமக்கு கவனம் வந்து வந்துடும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, லைக்காவது போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு லைனிங் ப்ளவுஸும் ஒரு சாதா ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நானுமே வந்து ஒரு ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸு அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் நாள் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா வந்து எனக்குள்ளாரையே ஒரு ஒரு மாதிரி இருந்தது. என்ன இது, நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்கிறோம், நம்ம வந்து ஒரு சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டேங்கிறோம், இப்படி தைச்சா எப்படி அப்படிங்கிற மாதிரியே வந்து கொஞ்சம் வந்து நினச்சிக்கிட்டே இருப்பேன். அப்போ இப்போல்லாம் வந்து ஒருத்தவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அப்போ வேலைக்கு போகிறப்ப அவங்க வந்து அந்த டைமுக்கு அந்த இது எல்லாமே முடிச்சுட்டு அவங்க வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக அவசர அவசரமாக கிளம்பி வே ஒர்க்குக்கு கிளம்பிடுறாங்க. அப்போ அந்த மாதிரியே நம்ம பண்ணுறோம், நம்ம வீட்டிலேருந்து தான் வேலை செய்கிறோம், நம்மளோட தொழில் இதுதான். அப்போ நம்மளும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே அப்படி வந்து நான் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என் மனசை மாற்றிக்கிட்டே நான் வந்து வேலை வேலையை வந்து சீக்கிரமாக செய்ய ஆரம்பித்தேன். அதே மாதிரி தான் பார்த்திங்க அப்படின்னா முதல்லலாம் ரொம்ப லேட்டாக ஒரு மணி ரெண்டு மணி அந்த மாதிரியெல்லாம் தைக்க உட்காந்தேன் அப்படின்னாலும் அதுக்கப்புறம் அப்படியே அதை வந்து படிப்படியாக கம்மி பண்ணி கம்மி பண்ணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினொன்று டு பன்னெண்டு மணிக்குள்ளார நான் வந்து வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தைக்க உட்காந்துருவேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த நைட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் படுக்கிறோமோ படுத்து தூங்க எவ்வளோ நேரம் ஆகுதோ அது வரையுமே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருப்பேன். எனக்காவது என்னைக்காவது சரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு எதுவும் அர்ஜென்ட்டில் அப்படின்னா மட்டும்தான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு எடுத்து வைக்கிறது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோல் டே பூரா வேலை முடி வேலை இல்லாத நேரம் பூரா, வீட்டில் வேலை இல்லாத நேரம் பூராமே வந்து ஸ்டிச்சிங் மட்டும்தான் வந்து பார்க்குறது அதிகமாக. எனக்கு அதுதான் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது, அது செய்ய தான் வந்து எனக்கு பிடிச்சும் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு செய்கிற வேலையை பிடிச்சி செய்யணும், கொஞ்சம் லவ் பண்ணி செய்யணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த தொழிலில் நம்மளால் முன்னுக்கு வர முடியும். அந்த சே வேலையை செய்கிறதுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருப்போம். ஒரு நேரம் காலம் பார்க்காம நம்ம வந்து வேலை செய்ய ஆரம்பிப்போம். இதுதான் வந்து முதல்ல உண்மையான ஒரு விஷயம். அந்த தொழில் நம்ம செய்கிற தொழில் நமக்கு முதல்ல பிடிச்சிருக்கணும். பிடிக்கல அப்படின்னாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிடிச்சி செய்யுங்க. இது வந்து எனக்குமே ஆரம்பத்தில் நான் வந்து ஸ்டிச்சிங் தான் வந்து நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கல. ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை எனக்கு ஸ்டிச்சிங் தான் வந்து கை கொடுத்தது. நிறையா இதில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிச்சு. அதனால வந்து எனக்கு அதுக்கப்புறமே தான் தெரிஞ்சுது, அப்போ இதை விட இன்னுமே வந்து ரொம்ப மோசமான தொழிலெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து இல்லாமல் இந்த அளவுக்கு நமக்கு இப்படி ஒரு தொழில் கிடைச்சதே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். இப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னா காலையிலேருந்து நான் நான் சாயந்தரம் வரையுமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணுனா மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம வீட்டில் இருந்துகிட்டே நம்ம இந்த வேலையை செய்யும்போது நமக்கு கஸ்டமர்ஸும் வந்து நம்ம வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. அவங்க ட்ரெஸ் வாங்குறதுனாலுமே நமக்கு வீடு தேடி வந்து வாங்கிக்குவாங்க. ஆனால் வந்து எனக்கு தான் வந்து கொஞ்சம் நாங்கள் அவுட்டரில் இருக்க அப்படிங்கிறதுனால கஸ்டமர்ஸ் அதிகமாக வந்து பிக்கப் பண்ண முடியாது அப்படிங்கிறனால நாங்களாக வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணுறோம். Door step order and delivery அது மூலியமாகவும் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்ம வந்து கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் பண்ணுறது தான் நமக்கு வந்து சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு நம்ம வந்து கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமே வந்து அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிக்கப் ஆயிக்குவாங்க. நம்ம இதில் என்ன பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அப்போ தான் வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து சேருவாங்க. எப்பயுமே வந்து ஒரு கஸ்டமர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமராக நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி கூட வந்து ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு ப்ள ஒரே ஒரு சாதா ப்ளவுஸு தான், நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா, வாங்கி ஸ்டிச் பண்ணி எனக்கு நாளைக்கே வேணும், தைச்சி கொடுப்பீங்களான்னு கேட்டிருந்தாங்க. புது கஸ்டமர் அப்படிங்கிறதுனால பழைய கஸ்டமராக இருந்தாலுமே சரி புது கஸ்டமராக இருந்தாலும் சரி, அதில் வந்து அதை போய் ரொம்ப லாங் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்து த தைச்சி திருப்பி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து அது ரெண்டு வேலை தான் ஆகும். ஆனால் அதை வந்து நம்ம பார்க்கக்கூடாது. பார்க்காம இப்போ வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி தான் வந்து கொடுத்தது. இந்த டோர் டெலிவரி எல்லாமே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்காக வந்து பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து போகிற வழி வர வழி எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்லி வச்சு, யாராவது வந்து நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் யார் யாராவது கேட்டாங்க அப்படின்னாலும் வந்து நம்பர் கொடுங்க, நாங்களே வாங்கிட்டு வந்து நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா அவரும் வந்து ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால கஸ்டமர்ஸ் வந்து எப்படி பிக்கப் பண்ணுறது, எந்த மாதிரியான மெத்தடெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து ஓரளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஒருத்தர் அப்படியே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு ஓரளவுக்கு கஸ்டமர்ஸ் வந்து நம்ம வந்து பிக்கப் பண்ணிட்டோம். அந்த ஆரம்ப ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி நம்ம வந்து பார்த்து பார்த்து கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணும்போது நம்ம வந்து சரியாக தைக்காமல் விட்டாலோ அல்லது நம்ம அவங்க கேட்ட டைமுக்கு கொடுக்காம விட்டாலோ நமக்கு அப்படியே வந்து கஸ்டமர்ஸ் வந்து கம்மி ஆயிடுவாங்க.
அப்ப அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். எவ்வளோ வந்து முயற்சி பண்ணி இந்த இடத்துக்கு நம்ம வந்து அந்த தொழில கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நம்மளோட அசால்ட்டு தனத்தினாலையும், நம்மள சரியா வந்து அதை யூஸ் பண்ணிக்காதனாலையும், நம்ம வந்து கஸ்டமர்ஸ் போறாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு எவ்வளோ பெரிய வருத்தமா இருக்கும். அதனால வந்து எப்பயுமே நீங்க வந்து வேலை இருந்தாலுமே, இல்லைனாலுமே நீங்க உங்களுக்குன்னு ஒரு பழக்கத்த வந்து வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நீங்க வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போ முடியும். நான் என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு ஒர்க் இருந்தாலுமே, இல்லைனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பதினோரு மணி டூ பன்னெண்டு மணிக்குள்ளார ஸ்டிச் பண்ண உக்காந்துக்குவேன். அதே மாதிரி நைட்டு முடிக்கிறதும் அப்படிதான். ஒரு எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணி வரையும் என்னோட வேலை வீட்ல இருக்கிற வ ஒர்க்கை நான் முடிச்சதுக்கப்புறமும், டின்னர் ஒர்க்கு இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறமேலும் நான் வந்து பத்து மணி வரையுமே வந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருப்பேன், தூங்குற வரையுமே. அதுக்கப்புறம் தான் வந்து எடுத்து வச்சுக்குவேன். அப்படி இருக்கிறப்போ நான் வந்து டைம் பார்த்து என்றைக்குமே வந்து வேலை செய்கிறதே கிடையாது. இப்போ ஒரு ப்ளவுஸ் அர்ஜென்ட் அப்படின்னா ஒரு நாலு மணிக்கு நம்ம வந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணாலும் கொடுத்தரலாம் அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ணிடுவேன். இல்லை நைட்டோட நைட் நம்ம வந்து உட்காந்து தைச்சாலும் கொடுத்தரலாம் அப்படின்னாலும் அதே மாதிரியே நான் வந்து ஃபாலோ பண்ணிக்குவேன். ஆனால் வந்து இந்த டைம் ஆகுது, இந்த டைமுக்கு நம்ம வந்து தைக்கலாமா இல்லை வேணாமா, இல்லை வந்து அந்த டெலிவரி எடுக்காமல் விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி தாட் வந்து என்றைக்குமே வந்து வந்ததில்லை. கஸ்டமர் என்னைக்கு எது கேட்டாலுமே எந்த டைமுக்கு கேட்டாலுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். அது ஒரு பழக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வாங்குறாங்களோ இல்லையோ நம்ம வந்து முடிச்சு வச்சுட்டு அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறது. அவங்க வந்து ஒரு ஒன் வீக் கேட்டாங்க இல்லை டென் டேஸ் கேட்டாங்க, லேட்டாக கொடுங்கன்னு சொன்னாலுமே வந்து நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வேலை முடிஞ்சுது, அடுத்தடுத்த வேலையை நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வந்து அப்பப்பவே வந்து அந்த ஒர்க்கை வந்து முடிச்சிருவேன். பெண்டிங் வந்து எதுவுமே வந்து வச்சுக்கிறது கிடையாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம சீக்கிரமாக அடுத்தடுத்த ஒர்க் பார்க்க முடியும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த டைமிங் வந்து கீப் அப் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறமேலே இந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு கொண்டு வந்ததுக்கப்புறமே லேட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ப்ளவுஸ் நான் வந்து எவ்வளோ நேரம் உட்காந்து தைச்சாலுமே வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அந்த ஒரு சுறுசுறுப்பே வந்து இல்லாமல் இருந்தது. ஒவ்வொருத்தர் எல்லாம் சொல்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து பத்து ப்ளவுஸ் தைச்சேன், பதினாலு ப்ளவுஸ் தைச்சேன், பதினஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லும் போதெல்லாம் எனக்கு வந்து என்னால் நம்பவே முடியலை. நான் வந்து இந்த தீபாவளி டைமில் ஒரே நாளில் பதினாலு சாதா ப்ளவுஸ் கட்டிங் போட்டு வச்சு நான் என்னால் முடியுமா அப்படிங்கிறத நான் செக் பண்ணுறதுக்காகவே வந்து ஸ்டிச் பண்ணேன். அன்றைக்கி ஒரே நாளில் கட்டிங் போட்ட ப்ளவுசஸ் எல்லாமே பதினாலு ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அப்போ தான் தெரிஞ்சுது என்ன இன்னும் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு ப்ளவுஸ் இருந்திருந்தா கூட நான் பதினஞ்சாக கூட ஸ்டிச் பண்ணியிருப்பேன். அப்போ ஒரு நாளைக்கு நம்மளாலையும் பதினஞ்சு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அது அப்போ வந்து சோம்பேறித்தனம் தான், ஏன் அப்போ நம்ம செய்யறதில்லை, ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னு அப்போ தான் வந்து தோணுச்சு. அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு ப்ளவுஸாவது இல்லைங்காமல் நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன்.
ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து ஏதாவது அவசரம் அப்படிங்கிற டைம் வந்தது அப்படின்னா, அப்போ வந்து நம்ம எப் எவ்வளோ நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைமிங் பார்ப்பேன். ஒவ்வொரு ப்ளவுஸ் எடுக்கும் போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம எத்தனை மணிக்கு இந்த ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுறோம், எத்தனை மணிக்கு இதை முடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து கம்பல்சரி நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களோட கவனம் முழுசுமே நீங்கள் தைக்கும்போது அந்த தைக்கிற துணியில தான் வந்து இருக்கணும். வேறு எதுலேயுமே வந்து உங்கள் கவனம் வந்து போகக்கூடாது. அப்போ தான் வந்து நீங்கள் அதை வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணுவீங்க. அடுத்தது குயிக்காகவும் ஸ்டிச் பண்ணுவீங்க. ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா, அதுவும் அதை விடவும் நம்ம இந்த தையல் தொழில் செய்கிறோம் அப்படின்னா, நம்மள அதை தெ கட் பண்ணி தைச்சு டெலிவரி கொடுக்குறப்ப வரையுமே நம்மளோட உடம்பும் மனசும் வந்து நல்லா இருக்கணும். ஒரு சில டைம் உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்மளால் சரியாக கட் பண்ணி தைக்கவும் முடியாது. ஒரு சில டைம் மனசு சரியில்லை அப்படின்னாலும் நம்மளால் கரெக்டாக சரியாக கட் பண்ணி தைக்கவும் முடியாது. எனக்கு அந்த மாதிரி டைம்ல எல்லாமே வந்து நிறைய சொதப்பிடுவேன், ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னாவே தாராளமாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watch.